இந்த வீடியோவை வழங்குபவர்கள் உங்கள் சத்யா, இணைந்து வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
அடுத்த எம்ஜிஆர் தமிழகத்தை ஆள்பவர் தளபதி அப்படின்னு பிரபல நடிகர் ஒருத்தர் பரபரப்பு பேட்டி கொடுத்திருக்காரு. யார் அந்த நடிகர்னு கேக்குறீங்களா? தமிழ் சினிமால ரஜினி கமலுக்கு அடுத்ததா மாபெரும் ரசிகர்கள் பட்டாளத்தோட முன்னணி நடிகரா வலம் வரவர் தளபதி vijay. இவர் தற்பொழுது முருகதாஸ் இயக்கத்துல sarkar படத்துல நடிச்சிட்டு வராரு. சன் பிக்சர்ஸ் நிறுவனம் பெரும் பொருட்செலவுல தயாரிக்கிற இந்த படத்துல கீர்த்தி சுரேஷ், வரலட்சுமி சரத்குமார், radha ravi, பழக்கருப்பையா, யோகி பாபு மற்றும் பலர் நடிச்சிட்டு வராங்க. இந்த படம் உலகம் முழுக்க தீபாவளிக்கு சரவெடியா வெளியாக இருக்கு. இந்த படத்துக்கு ar rahman இசையமைச்சிட்டு வராரு. வில்லனா radha ravi நடிச்சிட்டு வரதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இப்ப radha ravi ரீசெண்டா எல்லா இன்டர்வியூஸ்லயும் விஜயை பத்தி பேசிட்டு வராரு. தற்பொழுது அவர் சமீபத்துல அளிச்சிருக்க ஒரு பேட்டி ஒண்ணுத்துல vijay இன்னும் அஞ்சு இல்ல ஆறு வருஷங்கள்ல அரசியலுக்கு வரணும், ஜெயலலிதா இருக்கும்போதே தைரியமா பல விஷயங்களை பேசினவரு, அதனாலதான் விஜய்க்கு எதிர்ப்பு இருந்தது. எம்ஜிஆர் கிட்ட இருக்கிற குணங்களை கொஞ்சம் கத்துக்கோங்க, நிச்சயம் எம்ஜிஆர் மாதிரி வருவீங்கன்னு சொல்லியிருக்காரு. மேலும் திரையுலகத்தை ஆள்வது மட்டும் இல்லாம தமிழகத்தையும் ஆழ்வார் தளபதி விஜய்னு சொல்லியிருக்காரு. சரி, ராதா ரவியோட இந்த கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கலக்கல் சினிமாஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சத்யா.